வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு காலையில் நடைபெற்றுச்சு. கரூர் மரணங்களுக்கு பிறகாக நடக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டங்கிறதுனாலையும் விஜய் அதுக்கு பிறகான நாட்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய முதல் பொது நிகழ்வுங்கிறதுனாலையும் கவனிக்கத்தக்க ஒன்னா இருந்துச்சு. ஊடகங்கள் வழக்கம் போல விடிய காலம் 4 மணிக்கே உருக்கமாக பேசிய விஜய், கண்ணீர் விட்ட விஜய், கவலை தோய்ந்த முகத்தோடு இருந்த விஜய் இப்படின்னு தமிழில பண்ணி வச்சுட்டு உட்கார்ந்தாங்க. விஜய் பெருசா ஏதோ பேச போறாரு அப்படின்ட்டு. ஆனா அவர் இதுல ஒண்ணு இல்ல கீழே போட்டுங்கிற மாதிரிதான் பேசினாப்புல, பெருசா எதுவும் சொல்லல. அதுல இந்த கரூர் மரணங்களுக்கு பிறகாக பொதுவெளியில பேசுறாங்கிறதுனால அந்த மரணங்கள் குறித்து இப்போதாவது பொறுப்பேற்று பேசுவாரு அப்படின்னு பார்த்தா இப்போதும் அவர் பொறுப்பேற்று பேசல. வருத்தம், மன்னிப்பு எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தல. வழக்கம் போல திமுகவோடு லாவணி கச்சேரி கூச்சம் இல்லாம பேசினாங்க. அதுல விஜய்க்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் அப்படியே அள்ளி அளந்து விடுறாங்க. ஆதவ அர்ஜுனாவெல்லாம் அப்படியே ரம்பத்தை வச்சு கரகரன்னு அறுக்கிற மாதிரி அறுத்தெறிஞ்சிட்டாப்புல. அது பாட்டுக்கு சகட்டு மேனிக்கு பேசுறாப்புல. அதுல ஆதவ அர்ஜுனா சொல்றாப்புல, 2021 சட்டமன்ற பொது தேர்தல்ல, 2021 சட்டமன்ற பொது தேர்தல்ல விஜய் திமுகவை ஆதரிச்சாரு, அதனாலதான் சைக்கிள்ல கருப்பு சிவப்பு சைக்கிள்ல போனாரு அப்படின்னு ஒரே போடா ஆதவ அர்ஜுனா ஒரே போடா போட்டாப்புல, விஜயை கோத்து விட்டாப்புல. விஜய் பேசுறப்ப என்ன சொல்றாருன்னா, அண்ணாவு மறைவுக்கு பிறகு, அண்ணாவோட மறைவு 1969 அண்ணா இறந்து போறாங்க. 69க்கு பிறகான காலகட்டத்துல திமுகவோட தலைமை மோசமா தான் இருக்கு அப்படிங்குது. அதாவது அண்ணாவோட காலத்துக்கு பிறகு கருணாநிதி கையில எப்ப திமுக வந்துச்சோ அதுக்கும் பிறகு திமுக மோசமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசுறப்ப பேசுறாப்புல. ஆனா ஆதவ அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, 2021 சட்டமன்ற பொது தேர்தலில் திமுகவை ஆதரிச்சாரு விஜய், அந்த ஆதரவு தெரிவிக்கும் விதமா தான் அவர் சைக்கிள் ஓட்டி போனாரு, அப்படி போனாரே, அப்படிப்பட்ட விஜய்க்கு நீங்க நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப என்ன கேள்வினா, 1969 திமுகவோட தலைமை கருணாநிதி போய் மோசமாயிடுச்சுன்னா 2021 எதுக்காக விஜய் திமுகவை ஆதரித்தார்? சைக்கிள் ஓட்டிட்டு போய் நான் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாம naamtamilar கட்சி தொடங்கப்பட்ட காலம் தொட்டு இந்த நொடி வரைக்கும் திமுகவை மிக வீரியமாக கடுமையா எதிர்க்கிறோம். திமுகவோட கோட்பாடுகளை தோல் உரிச்சு தொங்க வர்றோம். அவங்களோட அந்த போலியான அடையாளங்களை அடிச்சு நொறுக்கிறோம். கருணாநிதி தமிழ்ல தலைவர் அப்படின்னப்ப கருணாநிதினா துரோகி அப்படின்னு அம்பலப்படுத்தியது naamtamilar கட்சி.
அப்படி naamtamilar கட்சி 15 ஆண்டுகளா திமுக எதிர்த்து வருது. ஆனா 2021 வரைக்கும் திமுகவை வந்து விஜய் ஆதரிச்சார்னா அப்ப விஜய் வந்து பொட்டி வாங்கிட்டு தான் திமுக ஆதரிச்சாரா? அப்புறம் ஆதவ் அர்ஜுனா பேசுறப்ப நான் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், ஏன்னா 10 ஆண்டா நான் வந்து திமுகவை ஆதரிச்சு வேலை செஞ்சேன், அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்கிறேன்னு. 10 ஆண்டா எதுக்கு வேலை செஞ்சேன்? காசை வாங்கிட்டு திமுகவுக்கு வேலை செஞ்சேன். இப்ப மன்னராட்சி அப்படின்னு பேசுறாருல ஆதவ் அர்ஜுனா. ஆனா அப்ப வந்து கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, வழி வழியே அந்த குடும்பம் தான் ஆதிக்கம் செய்யுது அப்படின்னு தெரியாதா? 2021க்கு முன்னாடி வந்து அங்க மன்னராட்சி நிலைமை இல்லையா திமுகவுல? அப்ப எதுக்கு ஆதவ் அர்ஜுனா வந்து ஆதரிச்சு வேலை செஞ்சாரு? ஆதவ் அர்ஜுனாவுக்கு பர்சனல் அஜெண்டா இருக்கு. இன்னும் சொல்ல போனா அங்க வந்து திமுக ஆதரிச்சு வேலை செஞ்சாப்புல ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு பிறகு விசிகாவுக்கு போனார். விசிகாவுக்கு போன பிறகு 2024 பார்லமென்ற பொது தேர்தலில் விசிகாவுக்கு வந்து 3 சீட்டு கேட்டாங்க. ஒன்னு வந்து திருமாவுக்கு, இன்னொன்னு வந்து ரவிக்குமாருக்கு, ரெண்டுமே தனி தொகுதி. இன்னொரு பொது தொகுதி கேட்டாங்க. அது யாருக்குன்னா ஆதவ் அர்ஜுனாவுக்கு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகாவுக்கு நிறைய செலவு பண்ணாப்புல. ஒரு மாநாடோ 2 மாநாடோ போடுறதுக்கு வந்து ஒட்டுமொத்த செலவையும் அவர் தான் ஏத்துக்கிட்டாருன்னு சொல்லப்படுது. அப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்காக கூடுதலா ஒரு சீட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமா எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாப்புல. ஆனா கடைசி வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு திமுக சீட்டு தரல. 2 சீட்டு தான் கொடுத்தாங்க, ஒன்னு ரவிக்குமாருக்கு, இன்னொன்னு திருமாவுக்கு. ஒருவேளை வந்து கூடுதலா ஒரு சீட்டு கொடுத்து 3 சீட்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆதவ் அர்ஜுனால போட்டி போட்டிருந்தாருன்னா ஒருபோதும் அவர் வந்து விசிகா விட்டு வெளியே இருக்க மாட்டாரு. 2024லயும் இதே திமுகவை தான் ஆதவ் அர்ஜுனா வந்து ஆதரிச்சிருப்பார். அவருக்கு எம்பி சீட்டு தரலங்கிறதான் திமுக மீதான கோபம் ஒழிய திமுகவோட கோட்பாடு சரியில்லை, நிலைப்பாடு சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, அவங்க வாரிசு அரசியல் பண்றாங்க, சமூக நீதிக்கு புறம்பா வேலை செய்யறாங்க, கோட்பாட்டு வேஷம் போடுறாங்க, அதெல்லாம் உண்மையான காரணம் இல்லை. இதுதான் சத்தியமான உண்மை. அதனால விஜய் பேசுறப்ப சொல்றாருல, 1969ல அண்ணாவோட மறைவுக்கு பிறகு திமுகவோட தலைமை மோசமாயிடுச்சுங்கிறாருல. 69ல இருந்து 72 வரைக்கும் திமுகவோட தலைமையில கருணாநிதியோடு எம்ஜிஆரும் இருந்தார். 72ல தான் எம்ஜிஆர் வந்து வெளியேற்றப்படுறாரு அல்லது வெளியேறார். அப்ப 3 ஆண்டு காலம் கருணாநிதியோட எம்ஜிஆர் இருந்தார். அப்ப திமுக தலைமை மோசமான தலைமைன்னா அன்னைக்கு எம்ஜிஆரையும் சேர்த்தான் இவர் சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனா இப்படிப்பட்ட ஆழமான பார்வை விஜய்க்கு இருக்குமானா அதுக்கு வாய்ப்பில்லை, சந்தேகம் தான். அதே போல இந்த ஒட்டுமொத்தமா அந்த பொதுக்குழுவுல 12 தீர்மானங்கள் போடுறாங்க. அதுல கடமைக்கு சம்பிரதாயத்துக்கு மீனவர் பிரச்சனையில வந்து பாஜக வஞ்சிக்குது, ஒன்றிய பாஜக அரசை கண்டிக்கிறோம் அப்படின்னு கடமைக்கு ஒரே ஒரு தீர்மானம் பாஜகவை கண்டித்து.
மற்றதெல்லாம் வழக்கம் போல திமுகவை விமர்சிச்சுதான். அப்புறம் முதல் தீர்மானம் வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் செயற்கையான குளறுபடிகளால கரூர்ல மக்கள் பலியாயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு சொல்லலாம், அது தர்க்க நியாயம் இருக்கு. ஆனா செயற்கையான குளறுபடினா மறுபடியும் கதையத்தான் சொல்றாங்க. கரூர் மரணங்களுக்கு வந்து காரணம் வந்து திட்டமிட்ட சதி பண்ணி கொண்டுட்டாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் அந்த கதையை தான் சொல்றாங்க. 41 பேர் உயிரிழந்த பிறகும் ஒரு மாசம் ஆகியும் எல்லாருக்கும் என்ன நடந்துச்சு, விபத்து தான் அப்படின்னு தெரிஞ்சும், ஏன் புஸ்ஸி ஆனந்துக்கு முன்ஜாமீன் வாங்குறப்ப கூட விபத்து அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் தரப்புல வந்து நீதிமன்றத்துல சொல்லியும் கூட இப்ப வரைக்கும் ஒரு கம்பி கட்ட கதையை சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு பொறுப்பே இருக்கக்கூடாது. பொறுப்பேற்றுக்கிட்டா விஜயோட அரசியல் பிம்பம் உடைஞ்சு போகும். விஜய்க்கு தலைமை பண்பு இல்ல, ஒரு தலைவனுக்கான தகுதி இல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். அதனால இப்போ வரைக்கும் அதே கதையை சொல்றாங்க. அஜித்குமார் அடியர் அஜித்குமார் கூட எல்லாருக்கும் கூட்டு பொறுப்பு இருக்கு, ஒட்டுமொத்த சமூகமே பொறுப்பு அப்படின்னு பேசுறாப்புல. அவர் அரசியல்ல இல்ல, தீவிரமான அரசியல்ல அவர் பேசக்கூடிய ஆளும் இல்ல. ஆனா அவரு ஒரு நபருக்கு மட்டும் பொறுப்பு இல்ல, எல்லாருக்குமான கூட்டு பொறுப்புன்னு சொல்றாப்புல. ஆனா விஜய் கடைசி வரைக்கும் அதுல பொறுப்பு குறித்து பேசவே மாட்டேங்கிறார். வழக்கம் போல திமுக தாவேக்கான அந்த லாவணி கச்சேரி தான். அப்புறம் வந்து 8வது தீர்மானம் போட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தீர்மானம். தமிழக அரசியல் வரலாற்றில் இது வரைக்கும் யாரும் போடாத தீர்மானம். என்ன தீர்மானம் போட்டிருக்காங்கன்னா, தாவேக்காவோட தலைவருக்கு பாதுகாப்பு வழங்கணுமா, தாவேக்காவோட தலைவருக்கு அரசு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்னு தீர்மானம். அது தவெக தலைவருக்குன்னு வச்சா மட்டும் வச்சா வந்து விமர்சனமாகும், கேலி பொருளாகுங்கிறதுனால கூடுதலா பொதுமக்களுக்கும் சேர்த்துக்கிட்டாங்க. தாவேக்காவோட தலைவருக்கும் பொதுமக்களுக்கும் அரசு பாதுகாப்பு வழங்கணுமா. விஜய் எங்க போனாலும் காவல்துறை பாதுகாப்பு வழங்குது. இதை தாண்டி மத்திய பாதுகாப்பு படையோட பாதுகாப்பும் இருக்கு. அதை கடந்து என்னடா பாதுகாப்பு வழங்கணும்? துப்பாக்கி ஏந்திய ராணுவத்தை நிறுத்தி வைக்கணுமா? விஜய் போராட்டம் பூரா அப்படியே துப்பாக்கி ஏந்திய ராணுவத்தை நிக்க வைக்கணுமா? படத்துல அப்படியே படத்துல ஒரே நேரத்துல நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு பாட்டு பாடுறது. ஒரு நேரத்துல 100 பேர் 1000 பேர் அடிச்சு பறக்க விடுறது படத்துல. ஆனா நிஜத்துல காவல்துறை பாதுகாப்பு இருக்குது, மத்திய பாதுகாப்பு இருக்குது. இதை கடந்து தனியா பாதுகாப்பு வேணுமா? இதெல்லாம் பவுன்சர் வேற வச்சிருக்காங்க. பவுன்சர் வேற கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பல தடிமாடுகள் வந்து விஜய்க்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நிற்பாங்க. இது இல்லாம பாதுகாப்பு வேணும்னா என்ன பாதுகாப்பு வேணும்? என்ன பாதுகாப்பு வேணும்? அதை சொல்றது ஒரு தீர்மானம்ங்க. கட்சி தலைவனுக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு தீர்மானம் போட்ட ஒரே கட்சி தவெக தான். அந்த பெருமையை அவங்கள தான் சேரும். அப்புறம் கடைசியா 12வது தீர்மானத்துல முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் அப்படின்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. பொதுக்குழுல வந்து உருப்படியா ஒரு செய்தி அப்படின்னா அது மட்டும்தான். முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொன்னது மூலமா அதிமுக பாஜக பக்கம் வந்து அவர் போக மாட்டார் என்று புரிந்து கொள்ளப்படுது.
அப்ப அதிமுக பாஜக பக்கம் போக மாட்டார் அப்படின்னு புரிஞ்சு கொள்ளப்படுதுன்னா, edappadipalanisamy வந்து அவரோட பரப்புரை கூட்டத்துல யாரோ ரெண்டு தவெக சேர்ந்தவங்க கொடியை காட்டினதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்து அப்படி புலங்காயுது அடைஞ்சார்ல. அந்த edappadipalanisamy மூஞ்ச கொண்ட எங்க வச்சுக்க போறாரு? அதிமுகவை சேர்ந்த பெருமக்கள், பாஜகவை சேர்ந்த பெருமக்கள் இந்த கரூர் மரணங்கள்ல தவெகவோட செய்தி தொடர்பாளர்களை பேச தயங்கிய போது, வெளிவர தயங்கிய போது, இந்த அதிமுக காரங்களும் பாஜக காரங்களும் போய் தலையை கொண்ட கொடுத்து முரட்டு முட்டு கொடுத்தாங்க இல்ல விஜய்க்கு, தவெகவுக்கு. கரூர் மரணங்கள்ல வந்து விஜயை குறை சொல்லக்கூடாது, அவரை குறை சொல்லக்கூடாது, அவரை விமர்சிக்க கூடாது அப்படின்னு முட்டு கொடுத்த இந்த அதிமுக பாஜக காரங்க இப்ப மூஞ்ச கொண்டு எங்க வச்சுக்க போறாங்க? edappadipalanisamy வழிய போய் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க, கூட்டணி அமைக்க போறாங்கன்னு கூட்டணிக்காக நாக்க தொங்க போட்டு அலைஞ்சார் edappadipalanisamy. இப்ப என்ன சொல்ல போறாரு? இதுல சில பேர், அதாவது தமிழ் தேசியவாதின்னு சொல்லிக்கிற சில வியாதிகள், அவன் தமிழ் தேசியவாதி அல்ல, தமிழ் தேசியவாதி அல்ல, சில வியாதிகள், சாதிய வியாதிகள். அவன் என்ன சொல்றாங்க, தமிழ் தேசிய அமைக்கணும்னா முதல்ல தமிழர் தலைமையை அமர்த்தணும், தமிழர் தலைமையை வந்து அதிகாரத்தில் அமர்த்தணும். இங்க தமிழர் தலைமை அப்படின்னா சாத்தியமுள்ள தமிழர் தலைமைன்னா edappadipalanisamy. அப்ப எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதான் தமிழ் தேசியத்தோட முதல் படி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியங்கிற பேர்ல சுத்தக்கூடிய இந்த சாதியவாதிகள் இப்ப அவங்களுக்கு தான் ரொம்ப டெலிகேட் பொசிஷன் ஆகி போச்சு. ஏன்னா இப்ப எடப்பாடியும் விஜயும் சேரலன்னா யாரை ஆதரிக்கிறது, எடப்பாடி ஆதரிக்கிறதா இல்ல விஜய் ஆதரிக்கிறதாங்கிற குழப்பத்துல அவங்க சுத்துறாங்க. ஒரு கேலி கூத்து, ஒரு கேலி கூத்து. அதை தாண்டி என்ன சொல்றது, 41 பேர் மரணம் நிகழ்ந்துட்ட பிறகு அந்த மரணத்துல வந்து விஜயோட தவற, குற்றத்தை, குறைய அதை மறைச்சு முட்டு கொடுத்தோம்னா விஜய் நம்மளோட கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 41 பேர் பிணத்தின் மீது ஒரு கூட்டணி அமைக்க ஒரு கேவலத்தனமான வேலையை வந்து பாஜகவும் அதிமுக செஞ்சிச்சு. அடிப்படையில விஜய்க்கு வந்து நன்றி உணர்ச்சி கிடையாது. அதனால எடப்பாடி எல்லாம் எப்ப வேணாலும் எடப்பாடிக்கு வந்து அவர் விபூதி அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்ததுதான். இப்ப விபூதி அடிக்கப்பட்டுச்சு அப்படிதான் சொல்றாங்க. இன்னொரு தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, இதுல விஜய் பேச்சுல வந்து எந்த இடத்துலயும் பாசிச பாஜகங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. ஏன்னா அந்த ஒரு மாத காலமா தொலைக்காட்சி விவாதங்கள்ல வாத பிரதிவாதங்கள் எப்படி போச்சு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியோடு விஜய் நெருங்கி கொண்டிருக்காரு, கூட்டணிக்கு போவாரு அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. அப்ப அதிமுக பாஜக கூட்டணியோடு அவர் போவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா இதை வலிமையா இந்த மேடையில எதிர்த்திருக்கணும். பாஜக இருக்கக்கூடிய இடத்துல நான் எப்படி இருப்பேன், எப்படி தவெக இருக்கும், பாஜக அதிமுகவோடு நாங்கள் கூட்டணி எந்த காலத்தையும் வைக்க மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்திருக்க வேண்டும். ஆனா விஜய் பேச்சுல பாசிச பாஜக அப்படின்னு கடந்த காலத்துல பேசியவர் மருந்துக்கு கடமைக்கு சடங்குக்கு கூட பாசிச பாஜகன்னு பேசல. எந்த காலத்திலையும் அதிமுகவோடு பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு திட்டவட்டமா அறிவிக்கல.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னது மூலமா பேரத்தை அதிகப்படுத்த முயற்சி பண்றாரு. நீங்க பாருங்க, ஜனவரி மாசம் வந்து அவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து அரசியல் நிலைப்பாடு எடுத்திருக்காரு. அந்த நிலைப்பாடு எல்லாம் கோட்பாட்டின் அடிப்படையில், கொள்கை நிலைப்பாட்டின் அடிப்படையில, மக்கள் பிரச்சனை அடிப்படையில் இல்லை. குறிப்பா சொல்லணும்னா 2009 ஈழப்படுகொலை நடந்து முடிஞ்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் காங்கிரஸ் மேல கோபத்தில் இருக்கிற வேலையில, ஏன் அந்த கோபம் வந்து 2014 வரைக்கும் வெளிப்பட்டுச்சு. 2013 காங்கிரஸ திமுக கழட்டி விட்டுச்சு. காரணம் வந்து ஈழப்படுகொலை காரணமா காட்டுச்சு. 2013-14 வரைக்கும் அந்த அதோட தாக்கம் வந்து பொது புத்தியில இருந்துச்சு, பொது புத்தியில. ஆனா 2009 ஈழப்படுகொலை முடிஞ்சு 3 மாசத்துலேயே ராகுல் காந்தி போய் பார்த்தாரு விஜய். பார்த்துட்டு வந்து என்ன சொன்னார்னா, ராகுல்ஜியை பார்க்கறது பெரிய விஷயம், நான்லாம் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை, அவரை பார்க்கறதே பெரிய விஷயம் அப்படின்னு அப்படியே அப்படியே மெய் சிலிர்த்து போய் பேசினார். அவர் ராகுல் காந்தியை பார்க்கறப்ப எஸ் ஏ சந்திரசேகருக்கு வந்து ஆளுநர் பதவி கேட்டாங்க, அப்புறம் வந்து விஜய்க்கு வந்து மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டாங்க அப்படின்னு அப்போதே ஊடகங்கள்ல வந்து செய்தி கசிஞ்சது. அதை வந்து அவங்க தரப்புல மறுக்கவும் இல்லை. இப்படி வந்து 2009 வந்து ராகுல் காந்தியை பார்க்கிறாரு. திரும்ப 2011 பார்த்தா அண்ணா ஹசாரே வந்து டெல்லியில உண்ணாவிரதம் இருக்காரு. எதுக்காக உண்ணாவிரதம் இருக்காருன்னா, காங்கிரஸ் ஆட்சி ஊழல் ஆட்சி, ராகுல் காந்தியை உள்ளடக்கிய காங்கிரஸ் ஆட்சி ஊழல் ஆட்சி அப்படின்னு உண்ணாவிரதம் இருக்காரு. அந்த அண்ணா ஹசாரே உண்ணாவிரத்துல பங்கேற்று அங்கேயும் ஒரு ஆதரவு, ஏணி சின்னத்துல ஒரு குத்து, பனைமர சின்னத்துல குத்துங்கிற மாதிரி ஒரு பக்கம் ராகுல் காந்தியை பார்த்துட்டு ராகுல் காந்தியை பார்த்தா பெரிய விஷயம்னு பேசுறாப்புல, இன்னொரு பக்கம் ராகுல் காந்திக்கு தான் உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய அண்ணா ஹசாரேவும் ஆதரிச்சு பேசுறாப்புல. அப்புறம் 2010 பாச தலைவனுக்கு பாராட்டு விழான்னு நிகழ்ச்சி அன்னைக்கு எடுத்துக்கிட்டாங்க, திமுகவே திமுக எடுத்துச்சு. அந்த சமயத்துல அந்த மேடையில சூர்யா, விஜய், அஜித் எல்லாம் பங்கேற்று பேசினாங்க. அஜித் கூட அதுல மேடை ஏறி வந்து மிரட்டி கூப்பிடுறாங்க அப்படின்னு பேசி அது ரஜினிகாந்த் கீழே இருந்து கைதட்டி அது பெரிய அளவுல பேசு பொருளா சர்ச்சை அந்த சமயத்துல இருந்துச்சு. அந்த மேடையில விஜய் என்ன சொன்னார்னா, அஜித் மாதிரி மிரட்டி கூப்பிடுறாங்க அப்படிலாம் சொல்லல, அஜித் மாதிரி அவர் சொல்லாம என்ன சொன்னார்னா, கருணாநிதிக்கு ஒரு சிலை வைக்கணும், கருணாநிதி பேர்ல ஒரு நகரம் அமைக்க போறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், கருணாநிதிக்கு வந்து ஒரு சிலை வைக்கணும், அந்த சிலையை வந்து நாங்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு பேசினார். கருணாநிதி உயிரோடு இருக்கிறப்பவே கருணாநிதி சிலை வைக்கணும்னு பேசுறார் 2010. 2011 அதே கருணாநிதி ஆட்சிக்கு எதிராக அதிமுக ஆதரிச்சிட்டார், அதிமுக ஆதரிச்சிட்டார். அதிமுக ஆதரிச்ச பிறகு அந்த வெற்றி அதிமுக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றியில தனக்கு ஒரு பங்கு உண்டு அப்படி கிளைம் பண்றதுக்கு என்ன பண்றாங்க, கிளைம் பண்றதுக்கு என்ன வார்த்தையை சொல்றாங்கன்னா, ராமர் வந்து பாலம் கட்ட அணில் உதவியது போல இந்த அதிமுக ஆட்சி அமைய நாமளும் உதவி பண்ணோம் அப்படின்னு அணில் போல உதவி பண்ணோம்னு சொல்லி தான் அணிலுங்கிற வார்த்தை வந்துச்சு. அப்புறம் 2014 நரேந்திர மோடி வந்து கோயம்புத்தூர் வந்தப்ப கோயம்புத்தூர்ல நரேந்திர மோடியை போய் விஜய் பார்த்தார். அந்த சந்திப்பே விஜய் வந்து மோடியை ஆதரிச்சாரு அப்படின்னு தான் புரிந்து கொள்ளப்பட்டுச்சு. இல்ல எந்த ஆதரவும் இல்ல, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், பாஜகவோட அரசியல் நான் ஆதரிக்கல அப்படின்னு எந்த அறிக்கையும் தரல. அதன் மூலமாக அது பாஜகவுக்கான ஆதரவு அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இப்படி விஜயோட அரசியல் நிலைப்பாடுகள் எல்லாமே தத்துவத்தின் அடிப்படையிலேயோ ஒரு பொது சிக்கலின் அடிப்படையிலோ இருந்தது இல்லை. முழுக்க முழுக்க சுயநலத்தின் அடிப்படையில் தான் இருந்துச்சு. அதாவது முதல் இந்த 2011 வந்து அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை ஏன் எடுத்தாங்க விஜயும் அவங்க அப்பாவும் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரே காரணம் தான். கருணாநிதியோட நெருக்கமா இருந்த எஸ்ஏசி அதுக்கு பிறகு எங்க பிளவுபடுறாருன்னா, சன் பிக்சர் வந்து சுறா படம் தயாரிக்குது. அந்த சுறா படம் வந்து பெரிய நஷ்டம். நஷ்டத்துல அந்த கலாநிதி மாறன் குடும்பத்துக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு உரசல் வருது. அந்த உரசலின் வெளிப்பாடாதான் திமுகவோட வெறுப்புணர்வு வந்து அங்கேருந்து நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டு அதிமுக நிலைப்பாட்டுக்கு 2011 போறாங்க. அதனால விஜயோட அரசியல் அந்த வரலாறுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே காரி துப்புற மாதிரி தான் இருக்கும். சரி, என்னமோ தொலையட்டும், அவங்க அரசியலும் அவங்களோட அந்த செயல்பாடும் தொலையட்டும். அதை தாண்டி இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இன்னைக்கு பொழுதுல மெரினா கடற்கரையில கடலுக்குள்ள இறங்கி ராயபுரம் அப்புறம் வந்து திருவிக்கா நகர் மண்டலத்தை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் வந்து தனியார் மயத்துக்கு எதிராக போராட்டம் நடத்திருக்காங்க. ஊடகங்கள்ல பெரிய அளவுல செய்தியாகல. 13 நாட்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணாங்கல்ல அந்த ரிப்பன் மாளிகை வாசல்ல. அந்த போராட்டம் திட்டமிட்டு கலைக்கப்பட்டுச்சு அடக்குமுறையால. கலைக்கப்பட்ட பிறகு அதுக்கு பிறகும் கூட அதே கோரிக்கையை வச்சு வீட்டுல உண்ணாவிரதம் இருந்தாங்க இந்த தூய்மை பணியாளர்கள். அப்படி வீட்டுல உண்ணாவிரதம் இருக்கிறப்ப இந்த கேடுகட்ட திமுக அரசு வீட்டுல உண்ணாவிரதம் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கைது பண்ணுது. ஒரு பக்கம் சசிகாந்த் செந்தில் உண்ணாவிரதம் இருப்பாரு பாஜக எதிரான்னு சொல்லிட்டு, அந்த உண்ணாவிரதத்தை திமுக ஆதரிக்கும். ஆனா தூய்மை பணியாளர்கள் வந்து தனியார் மயத்துக்கு எதிராக உண்ணாவிரதம் வீட்டுல இருந்தாங்கன்னா அதுக்கு அனுமதி இல்லைங்க. இப்ப கடைசியில நாங்க நீதி கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள இறங்கி நீதி கேட்கிறாங்க தூய்மை பணியாளர்கள் வந்து தனியார் மயம் கூடாதுன்னு. ஒரு பக்கம் கம்யூனிசம் சோசலிசம் என்றெல்லாம் பேசக்கூடிய திமுக, கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திமுக தனியார் மயத்துக்கு எதிரான அந்த அவங்களோட போராட்டத்தை அதை வந்து ஏற்க மறுக்குது. ஒரு பக்கம் பாஜக எல்லாத்தையும் தனியார் மயப்படுத்துது, அம்பானி அதானிக்கு வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்கன்னு பேசக்கூடிய திமுக அதே சமயத்துல இந்த தூய்மை பணியாளர் சிக்கல்ல தூய்மை பணியாளருடைய அந்த பணியை ஒட்டுமொத்தமா தனியார் மயப்படுத்துது. அதை எதிர்க்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் மீது அடக்குமுறை ஏவி விடுது. அதனால ஆளக்கூடிய இந்த கேடுகட்ட திமுகவையும் அப்புறப்படுத்தணும். கோட்பாடு இல்லாத, கொள்கை நிலைப்பாடு இல்லாத இந்த சீர்கெட்டு போன இந்த தாவேக்காவையும் அம்பலப்படுத்தணும். அதை வரக்கூடிய தேர்தல் களத்துல மிகச் சிறப்பா செய்து முடிப்போம்.